இந்த புன்னங்கம் தாவர களத்திலையும் இருக்கும், விலங்கு களத்திலையும் இருக்கும். இந்த புன்னங்கம் வந்து தனி மென்சவ்வால் ஆக்கப்பட்டது. தனி மென்சவ்வு உங்களுக்கு தெரியும், இலைமணி இரட்டை மென்சவ்வு, அதே மாதிரி கரு இரட்டை மென்சவ்வுன்னு சொன்னோம். அதே மாதிரி பச்சை உருமணி இரட்டை மென்சவ்வு. அப்போ தனி மென்சவ்வால் ஆக்கப்பட்டதுன்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும் கொல்கி சிக்கல் தனி மென்சவ்வால் ஆனது. இந்த தனி மென்சவ்வால் ஆனது மட்டும் இல்லை, தட்டையானதாக இருக்கும். இங்கே பாருங்க, பிளேட்டுகள் கழுவி இப்படியே அடுக்கி வச்சிருக்க மாதிரி தட்டையானதாக இருக்கும். ஒன்றன் மீது ஒன்று அடுக்கப்பட்டிருக்கும். தனி மென்சவ்வாலானது, தட்டையானது, ஒன்றன் மீது ஒன்று அடுக்கப்பட்டிருக்கும். அதோட அதை அருகில சில புடகங்களையும் கொண்டிருக்கும். அது கோல வடிவ புடகம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கோல வடிவத்தில் இருக்கிற புடகங்கள். இது அவ்வளோத்தையும் நாங்கள் சேர்த்து தான் கொல்கி சிக்கல் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது கொல்கி உடல்னு சொல்லுவோம். இது தாவர களத்திலையும் காணப்படும், விலங்கு களத்திலையும் காணப்படும். அப்போ இதில் தொழில்களை நாங்கள் பார்த்தோம்னா இது கட்டாயமாக சுரப்பு பதார்த்தங்கள், உடலுக்கு தேவையான சுரப்பு பதார்த்தங்களை தொகுக்கும், சுரக்கும், பொதி செய்யும், விநியோகிக்கும். தொகுத்தல், சுரத்தல், பொதி செய்தல், விநியோகித்தல் போன்ற நாலு தொழில்களை செய்யக்கூடியது. களத்துக்கு தேவையான சுரப்பு பதார்த்தங்கள், அந்த பதார்த்தங்களை முதல்ல தொகுக்கும், சுரக்கும், பொதி செய்யும், விநியோகிக்கும். பேக் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் இவரோட வேலை தான். களத்து உள்ளுக்கு தான் நடக்கும். களம் களத்துக்குள்ளே இது இருந்துச்சுன்னா அந்த களத்துக்குள்ள அந்த தொழில்களை மே மேற்கொள்றதுக்காக இந்த கொல்கி சிக்கல் அப்படிங்கிற புன்னங்கம் காணப்படும். அப்போ இதுக்கு தேவையான நோட்டை நீங்கள் வீடியோ பார்த்து எழுதி கொள்ளுங்க. அடுத்ததாக பிள்ளைகள், நாங்கள் அகமுதிரு சிறுவலை பார்ப்போம். இதை நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிக்யூலம் அப்படின்ட்டு. இஆர்னு சொன்னாலும் சரிதான். ரைட், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிக்யூலம் அப்படின்னு. இது வந்து மென்சவ்வால் ஆக்கப்பட்டது. நமக்கு தெரியும் களத்தில் முதலொரு மென்சவ்வு இருக்குது, முதலொரு மென்சவ்வு. அந்த மாதிரி மென்சவ்வு களத்துக்கு உள்ளே இருக்கும். அந்த முதலொரு மென்சவ்வு மாதிரி ஒரு பகுதி குழாய் உருவாக மென்சவ்வு பைகளை களத்துக்கு உள்ளுக்கு இருக்கிறதா நாங்கள் சொல்லுவோம் அக முதலுரு சிறுவலை. இங்க பாருங்க, முதலுரு, முதலுருன்னா உங்களுக்கு தெரியும் களத்துல சுத்தி இருக்கிறது. இது அக, அகம்னா உள்ளுக்கு. ஆகவே களம் ஒன்றுல உள்ளுக்கு இருக்கிற முதலொரு மென்சவ்வு மாதிரியான ஒரு பகுதி தான் அக முதலொரு சிறுவலை. மைண்ட்ல வச்சுக்கொள்ளணும். முதலொருன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் இல்லை பொசுப்போ இலிப்பீட்டு புரதத்தால் ஆக்கப்பட்டது அப்படின்னு. அப்போ இதுவும் அவ்வாறு தான், பொசுப்போ இலிப்பீட்டு புரதத்தால் ஆக்கப்பட்டது.
இந்த முதலொரு மென்சவ்வு வெளியில இருக்கும், இந்த மென்சவ்வு களத்து உள்ளுக்கு இருக்கும். ஆகவே அதனால தான் நாங்கள் அகமுதலுரு சிறுவலைன்னு சொல்றோம். அப்ப இந்த அகமுதலுரு சிறுவலை ரெண்டு பகுதிகள், அதாவது தாவர களத்திலையும் காணப்படும், விலங்கு களத்திலையும் காணப்படும். அதே போல இந்த அகமுதலுரு சிறுவலையில ரெண்டு வகைகள் காணப்படுகிறது. ரெண்டு வகைகள் உங்களுக்கு இந்த படத்துல பார்த்தா விளங்கும். ஒரு பக்கம் நான் ஒரே படத்துல வரைஞ்சிருக்கிறேன். ஒரு பக்கத்துல இந்த கருப்பு நிறமான டொட் வடிவத்துல வச்சு காட்டப்படுது. இதை நாங்க சொல்றோம் ரைபோசம் அப்படின்னு சொல்லி. ரைபோசம் ரைபோசம் அப்படின்னு சொல்றோம். ரைட், ரைபோசம் இருக்கிற அகமுதலுரு சிறுவலைகளும் இருக்கு. அதே மாதிரி ரைபோசம் இல்லாத அகமுதலுரு சிறுவலைகளும் களங்களில் காணப்படும். தாவர களங்களிலும் காணப்படும், விலங்கு களங்களிலும் காணப்படும். ரைபோசம் இருக்கிறதும் இருக்கு, ரைபோசம் இல்லாத அகமுதலுரு சிறுவலையும் இருக்கு. ரைபோசம் இருக்கிற அகமுதலுரு சிறுவலையை நாங்கள் சொல்றோம் ரஃப் ஆனது அப்படின்ட்டு. அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலைன்னு நான் சொல்றோம். அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலைன்னு சொல்றோம். அது அதுல மீது ரைபோசம் கட்டாயம் இருந்தா அழுத்தமற்ற அழுத்தமற்ற இஆர் இண்டோபிளாஸ்மெட்டிக் ரெட்டிகுலம். ரைபோசம் இல்லாததை நாங்கள் சொல்றோம் அழுத்தமான அழுத்தமான இஆர் இண்டோபிளாஸ்மெட்டிக் ரெட்டிகுலம் அப்படின்னு சொல்றோம். அப்ப ரை ரைபோசம் இல்லாட்டி அது அழுத்தமான அகமுதலுரு சிறுவலை அப்படி. ரைபோசம் இருந்தா அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலை அப்படின்ட்டு. இப்ப இந்த அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலையோட தொழில் என்னன்னு சொன்னா, இந்த ரைபோசம் தொகுக்கிற பதார்த்தங்களை, ரைபோசம் தொகுக்கின்ற அந்த பதார்த்தங்களை களத்துக்குள்ள கடத்துறதுக்காக ரைபோசம் வந்து க பெரும்பாலும் புரதங்களை சுரக்கும், புரோட்டீன் புரதத்தை தொகுக்கும். அந்த புரதத்தை களத்துள்ளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது, களத்துக்குள்ளால கடத்துற தொழிலை செய்யறது தான் இந்த அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலையோட தொழில். நல்லா விளங்கிக் கொள்ளணும். அழுத்தமற்ற அகமுதலுரு சிறுவலை வந்து ரைபோசம் உற்பத்தி செய்கிற புரதத்தை களத்து அகக்கடத்தல்களை மேற்கொள்ளும், களத்து உள்ளுக்கு கடத்தல்களை மேற்கொள்றதுக்காக இருக்கு. இந்த அழுத்தமான அகமுதலுரு சிறுவலை என்ன செய்யும்னா, அது சில பதார்த்தங்கள், ஸ்டொய்ரட்டுக்கள் அப்படின்னு நான் சொல்ற பதார்த்தங்களையும் இழுப்பீட்டுக்களையும் உற்பத்தி செய்து கடத்தும். இது இழுப்பீட்டுக்களையும் ஸ்டொய்ரட்டுக்களையும் உற்பத்தி செய்து களத்துக்குள்ளாக கடத்தும். இது ரைபோசோம் உற்பத்தி செய்கிற புரதத்தை களத்துக்குள்ளால கடத்துறதுக்காக காணப்படுறது. அப்ப அழகா முதலொரு சிறுவலைன்னா உங்களுக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியும். இது மென்சவ்வு பைகளை கொண்டது, களத்துக்கு உள்ளே காணப்படும். அவ்வாறு காணப்படுறதுனால தான் அதை நான் அகமுதலர் சிறுவலைன்னு சொல்றோம். அது ரெண்டு வகை, அழுத்தமான அகமுதலர் சிறுவலை, அழுத்தமற்ற அகமுதலர் சிறுவலை. அழுத்தமானது அப்படிங்கிற நேரம் ரைபோசோம் காணப்படாது, ஸ்டெராய்டுகளையும் இழுப்பீட்டுகளையும் உற்பத்தி செய்யறதுக்காக காணப்படுது இருக்குது. அது அதுக்கு அது இருக்கிறதோட உற்பத்தி செய்யறதோட கடத்தலையும் மேற்கொள்ளும். அழுத்தமற்றது அப்படிங்கிற நேரம் அதன் மீது ரைபோசோம்கள் காணப்படும். அந்த ரைபோசோம்களை என்ன செய்யும்? கள அது அது செய்கிற உற்பத்தி செய்கிற புரதங்களை களத்தாக கடத்தல்களுக்கு இது உதவி செய்யும். அடுத்ததாக நாங்கள் பார்க்குறது பிள்ளைகள் ரைபோசோம். நான் சொன்ன அப்போ அகமுதலர் சிறுவலையில் காணப்படுது அப்படின்ட்டுன்னு. இந்த ரைபோசோம் தான் மென்சவ்வால் சூழப்படாத ஒரு புன்னங்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இரட்டை மென்சவ்வு காணப்படுறது கரு, இலைமணி, பச்சை ஒரு மணிங்கிற மாதிரியே தனி மென்சவ்வாலானது நான் கொல்கி உடல் அப்படின்னு படிச்சிருக்கோம். முதலொரு மென்சவ்வு அதெல்லாம் தனி மென்சவ்வாலானது. இது ரைபோசமுக்கு மென்சவ்வு ஒன்று இல்லை. இப்போ நான் அப்படி வரைஞ்சதுக்கு என்ன, இதில் மென்சவ்வு இல்லை, உங்களுக்கு காட்டுறதுக்காக வரைஞ்சிருக்கேன். மென்சவ்வும் இல்லை இதில், சரியா? இது முழுக்க புரத புரத பதார்த்தங்கள் காணப்படும். அப்போ மென்சவ்வால் எல்லைப்படுத்தப்படாத புன்னகம் அப்படின்னு கேட்டால் ரைபோசோம். இது தாவர களத்திலையும் இருக்கும், விலங்கு களத்திலையும் இருக்கும். இது உங்களுக்கு தெரியும், களம் ஒன்றுல கரு இதெல்லாம் குழிய ஒரு பகுதி அப்படின்ட்டுன்னு. இந்த குழிய ஒரு பகுதியில் சுயாதீனமாகவும் இங்கே அங்கே காணப்படும் ரைபோசோம் இருக்கும், சுயாதீனமாகவும் காணப்படும். அப்படி இல்லாம நம்ம இதுக்கு முதல்ல படித்தோம் அகமுதுலர் சிறுவலை அப்படின்னு. அந்த அழுத்தமற்ற அகமுதுலர் சிறுவலையின் மீதும் இது காணப்படும். ரைட், அழுத்தமற்ற அகமுதுலர் சிறுவலையின் மீதும் இந்த ரைபோசோம்கள் காணப்படும். இது சிறிய உப அலகு அல்லது பெரிய உப அலகு அப்படிங்கிற நாங்கள் பிரிக்கலாம். அதுகளோட தொழில் வந்து புரதத்தை உற்பத்தி செய்கிறது. புரதத்தை உற்பத்தி செய்கிறது தான் இதுல மிக முக்கியமான தொழிலாக இருக்கிறது. அப்ப ரைபோசோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், மென்சவ்வால் எல்லைப்படுத்தப்படாத ஒரு புன்னங்கம். இது சுயாதீனமாகவும் இருக்கும், அழுத்தமற்ற அகமுதலர் சிறுவலையின் மீதும் காணப்படும். இதுல தொழில் வந்து புரதத்தை தொகுக்கிறது தான் தொழில். ரைட், அடுத்ததாக நாங்கள் படிக்கிறது பிள்ளைகள் புன்வெற்றிடம். புன்வெற்றிடம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். தாவர களத்துல மிகப்பெரிய புன்னங்கமாக காணப்படுறது புன்வெற்றிடம், பெரிய புன்வெற்றிடம் காணப்படும். விலங்கு களத்துல புன்வெற்றிடம் இல்லாமலும் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி சிறிய புன்வெற்றிடங்கள் தற்காலிகமாக காணப்படலாம்.
அப்ப தாவர களத்துல மட்டுமே ஸ்பெஷலான பெரிய புன்வெற்றிடம் காணப்படும். தாவர களத்துல மிகப்பெரிய புன்னங்கம் அப்படின்னு கேட்டா அது புன்வெற்றிடம் தான். இந்த புன்வெற்றிடம் மென்சவ்வால் சூழப்பட்டதாக காணப்படும். மென்சவ்வால் சூழப்பட்டதாக இந்த புன்வெற்றிடம் காணப்படும். அந்த மென்சவ்வால் சூழப்பட்ட உள்ளுக்குள்ள பகுதியில களச்சாறு காணப்படும். அவ்வளவுதான். இது தாவர களத்துல மட்டும்தான் இருக்கு. விலங்குகளத்துல தற்காலிகமான சிறியதுகள் காணப்படலாம், களச்சாறு காணப்படும். இந்த மென்சவ்வுக்கு பேரு புன்வெற்றிட மென்சவ்வு. அப்படி இல்லாட்டி இழுவிசை ரசனை நாங்க சொல்லுவோம். இழுவிசை இரசனை நை அப்படிங்கிற பெயர்கள் இருக்கு. புன்வெற்றிட மென்சவ்வு அல்லது இழுவிசை ரசனைங்கிற பெயர்களை கொண்டு அழைக்கப்படும். இந்த களச்சாறுக்குள்ள நீர், வெள்ளம், அதே மாதிரி அயன்கள், நிறப்பொருட்கள் என்பன சேமிக்கப்பட்டு காணப்படும். இதுக்குள்ள அந்த களச்சாறு அதெல்லாத்தையும் சேர்த்தா நாங்கள் களச்சாறுன்னு சொல்றோம். இதுக்குள்ள நீர், வெள்ளம், வெள்ளம்னா உங்களுக்கு தெரியும் சுக்ரோஸ், அதே மாதிரி அயன்கள், நிறப்பொருட்கள் சேமிக்கப்பட்டு காணப்படும். நீர் இருக்கு, வெள்ளம் இருக்கு, அயன்கள் இருக்கு, நிறப்பொருட்கள் சேமிக்கப்பட்டு காணப்படுற அந்த ஒரு கலவையை நாங்கள் சொல்லுவோம் களச்சாறு அப்படின்ட்டுன்னு. இந்த புன்வெற்றிடம் எதுக்காக நமக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னா, அதாவது தாவரத்துக்கு தாவரத்துல தாவர களங்கள்ல இது இருக்கிறனால அதுல தொழில்கள் நாங்க பார்த்தோம்னா நீர் சமநிலை, நீர் இருக்கிற தாவரத்துல நீர் சமநிலையை பேணுறதுக்கு இது மிக முக்கிய செல்வாக்கு செலுத்துது. நீர் சமநிலை மழை இருக்க காலத்துலையும் சரி, மழை இல்லாத காலங்கள்லையும் சரி, நீரை பேலன்ஸ் பண்றதுக்கு, தாவரத்துக்குள்ள நீர் சமநிலையை பேணுறதுக்கு இது மிக முக்கிய தொழிலாக காணப்படுது. அதே மாதிரி தாங்குதல், தாவர களத்தை தாங்குறதும் இந்த புன்வெற்றிடத்துல ஒரு தொழிலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் தாவர களங்கள் வந்து தாவரத்தில் உள்ள இலைகள் வந்து தாவரத்தில் உள்ள பூக்கள் வந்து பல்வேறு நிறங்களை கொண்டதாக காணப்படுது. அதுக்கு காரணம் அங்க நிறப்பொருட்கள் காணப்படுறது தான். அப்ப அந்த நிறப்பொருட்கள்னால தாவரத்துக்கு நிறங்கள் கிடைக்கின்றது. அதுதான் தாவர களத்துல நாங்க இந்த புன்வெற்றிடம் காணப்படுதுன்னு நாங்க சொல்றோம். அதே மாதிரி விரைப்பு தன்மை, அது நீர் இருக்கிறனால அதுக்குள்ள பதார்த்தங்கள் இருக்கனால ஒரு விரைப்பு தன்மையையும் கொண்டிருக்கும், கொண்ட தொழில் தொழிலாக காணப்படும் இந்த புன்வெற்றிடத்துல. அப்ப புன்வெற்றிடம் என்பது தாவர களத்தில் காணப்படும் மிகப்பெரிய புன்னங்கம். விலங்கு களத்துல தற்காலிகமான சிறிய புன்னகங்கள் இருக்கலாம், புன்வெற்றிடங்கள் இருக்கலாம். அது மாத்திரமில்லை, அந்த புன்வெற்றிடம் மென்சவ்வு நாங்கள் சொல்றதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, இழுவிசை இரசனைன்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்குள்ள உள்ள பதார்த்தங்கள் கலாச்சாரம்னு சொல்றோம். அதுல நீர், வெள்ளம், அயன், நிறப்பொருட்கள் என்பன காணப்படுது. இதுல தொழில் நீர் சமநிலையை பேணுதல், அதே மாதிரி தாங்குதல், விரைப்பு தன்மையை உருவாக்குதல், அதே மாதிரி களங்களுக்கு நிறங்களை வழங்குறதும் இந்த புன்வெற்றிடம் மென்சவ்வோட தொழில்களாக காணப்படும்.
சரி பிள்ளைகள், நாங்கள் நேற்று படிக்க படிக்காத விடயங்கள் நான் இன்றைக்கி வீடியோ மூலமாக உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இதையும் இலைமணி எழுதுனதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நீங்கள் அதுகளை கண்டினியூ பண்ணிக்கிட்டு போகலாம். ஓகே, பாய்.